Welcome to AKM Family vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். This video sponsor by Buymote. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, வில்லேஜ் ஸ்டைலில் ஒரு சிக்கன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம வந்து கொஞ்சமாக ஜீரகம், சோம்பு, பூண்டு, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் வந்து நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சம் மிளகு சேர்த்து கொஞ்சமாக ஒரு ஆஃப் பாயில் வந்து வதக்கி எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டு அதை வந்து மிக்சியில் அடித்து எடுத்துக்குவோம். அதுக்கு முன்னாடி நமக்கு தேவையான தாளிப்பு பொருளெல்லாம் எடுத்துக்குவோம். தக்காளி, கறி மசாலா, பட்டை, தக்காளி, வெங்காயம், நமக்கு தேவையான எல்லாமே எடுத்து இதை வந்து மிக்சியில் மாற்றி அரைச்சி வச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு இதை வந்து வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம குழம்பு வைக்க ஆரம்பிச்சோம். இது வந்து நம்ம அன்றைக்கி தேங்காய் பொட்டுக்கடலையாக போட்டு நல்ல ஒரு ஸ்டஃபியாக செம்மையாக செய்ய போகிறோம். செஞ்சுருவோம். அதுக்கு நம்ம எடுத்து வச்சிருந்த கறி மசாலா பட்டை எல்லாத்தையும் போட்டு எண்ணெய் ஊற்றி ஒரு 1.5 டீஸ்பூன் போல் ஊற்றிட்டு அதில் போட்டு நல்லா எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்குவோம். இந்த சின்ன வெங்காயம் தான் ஒரு 10-15 வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதையும் ஆட் பண்ணி நல்லா பொன்னிறமாக வந்து வணக்க விட்டுக்கலாம். வணங்கினதுக்கு அப்புறமா வந்து நம்ம கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். அது நல்லா வதங்காமல் அடி பிடிக்காம கிண்டணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, வணக்கி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை வந்து மிக்சியில் அடித்து ஊற்றிக்கலாம். இது ஓரளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இது பண்ணிக்குவோம். இப்போ வந்து மிக்சியை கொஞ்சம் கழுவி வச்சு ஊற்றிக்குவோம். எண்ணெய் ஓரளவுக்கு பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வந்து இதை நம்ம வதக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு தேவையான குழம்புக்கு தேவையான வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்குவோம். குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஓரளவுக்கு திக்னஸாக இருக்கும். அந்த மாதிரி செய்யும்போது நம்ம வந்து தக்காளி ஒரு தக்காளி 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கிறோம். அதையும் ஆட் பண்ணி ஓரளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்குவோம். அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருக்கிறேன் கறி 1/2 கிலோ. அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அதில் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடிக்கடி 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா கைவிடாமல் கிண்டினோம்னா தான் அது நல்லா அடி பிடிக்காம நல்லா வரும். இப்போ வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், குழம்பு மல்லித்தூள் அதில் வந்து எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கிறோம். சீரகம், சோம்பு, பொட்டுக்கடலை, லைட்டாக அரிசி. இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்லே வந்து எப்படி குழம்பு தூள் தயாரிக்கிறதுன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கிறோம். தேவையானவங்க பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இது வந்து தனி மிளகாத்தூள், உரப்பு வந்து கொஞ்சமாகவே சேர்த்துக்குவோம். நல்லா காரமாக இருக்கும் இந்த மிளகா. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா வேக விடணும். சுற்றி ஒட்டி இருக்க எல்லாத்தையுமே வலிச்சு விட்டுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் வந்து நல்லா வேக விடுவோம்.
இப்போ வந்து நமக்கு ஓரளவுக்கு வந்து கறி நல்லா வெந்துருச்சு. இதெல்லாம் நம்ம அடி பிடிச்சிருக்கு இது பண்ணலாம் எல்லாத்தையும் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு திரும்ப திரும்ப ஒரு 2-3 நிமிஷம் கழிச்சு 3 நிமிஷம் கழிச்சு இந்த மாதிரி கிண்டி விடணும். நமக்கு குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருக்குது. பார்த்தீங்களா, கறியெல்லாம் வந்து நல்லா வெந்துருச்சு. அப்படியே தொட்டோன்னு கையில் பிச்சுட்டு வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பொட்டுக்கடலை ஒரு 10 பொட்டுக்கடலையும் தேங்காயும் போட்டுமா அரைச்சி வச்சுருக்கிறோம். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா பொட்டுக்கடலை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா குழம்பு வந்து திக்காக நல்லா கெட்டியாக வரும். சாப்பாட்டை ஊற்றி சாப்பிடும்போது சாப்பாட்டு மேலே ஊற்றுனோம்னா அடியில் இறங்காது. நம்மளாம் பிசைஞ்சா மட்டும்தான் அது கீழே போகும். அந்த அளவுக்கு வந்து இது பண்ணிக்கலாம். அவ்வளோ திக்காக வரும். பொட்டுக்கடலை கொஞ்சமாக ஒரு 10-15 பொட்டுக்கடலை போல் ஆட் பண்ணாவே போதும், நல்லாயிருக்கும். இப்போ வந்து நமக்கு நல்லா ரெடி ஆயிருச்சு. குழம்பெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றிருக்கோமா, அதெல்லாம் நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக சாப்பாடு போட்டுக்கிட்டு அதில் கொஞ்சமாக குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நம்ம வச்ச குழம்பு.
Thank you for watching.
சரி, thank you for வாட்சிங்.
Thank you for watching.
Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.